நம்ம வீட்டில் இந்த சம்மருக்கு பால்கனியில் என்னென்ன பிளான்ட் இருக்குன்னு உங்ககிட்ட காட்டுறேன். ரொம்ப பேசிக்காக தான் இருக்குது. நான் இதை வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன செடி எனக்கு சீரியஸாகவே இது கீரை தான், பொன்னாங்கண்ணி கீரை. இதை வந்து நான் ரெண்டு தொட்டியில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் புதினா, புதினா இலை பார்த்தீங்களா, எவ்வளோ எவ்வளோ பெரிய இலை பாருங்கள். ஒன்று ஒரு இலை மட்டும் இன்னும் நல்லா ஹைட்டாக வளரும் புதினா. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, தக்காளி இருக்குது, கேரட்டு. இது வந்து கேரட்டு செடி கிடையாது. ஆக்சுவலாக நான் என்ன பண்ணேன்னா, கேரட் வந்து துளுத்துது. அதை வந்து நான் என்ன பண்ணேன், கட் பண்ணி அது வரைக்கும் கட் பண்ணி நட்டு வச்சேன். இப்போ வந்து அந்த கேரட்லேருந்து கேரட் விதை வரப்போகுது. இங்கே பாருங்கள், மொக்கு இருக்குது, தெரியுதுங்களா? அந்த கேரட்டு பூ பூத்து வந்திருக்கு, தெரியுதுங்களா? பூ பூக்க போகுது. இது வந்து முள்ளங்கி, முள்ளங்கியும் விதை வந்திருக்கு. எவ்வளோ விதை இருக்குது பாருங்கள், குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக செம்மையாக இருக்குல்ல. அதுக்கப்புறம் எவ்வளோ பெரிய வாழை மரம் பார்த்தீங்களா நம்ம வீட்டில். ஸோ வாழை மரம் இருக்குது. பேசிக்காக தான் அதிகமாக வச்சுருக்கேன். இவ் இவ் இவனுங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்தவனுங்க. ஒன் ஒன் இந்த ஒரு தொட்டி, இந்த ஒரு தொட்டி, இந்த தொட்டி, இதெல்லாம் தான் வெளில இருந்துச்சு. வின்டர் வரைக்கும் தாங்கும். தக்காளியும் சரி, அதே மாதிரி புதினாவும் சரி, வின்டர் வரைக்கும் தாங்கும். இவங்கெல்லாம் உள்ளே போயிடுவாங்க வீட்டுக்குள்ளே. இவ்வளோ செடியும் வீட்டுக்குள்ளே இருந்துச்சு. எவ்வளோ கத்தாழை செடி வச்சுருக்கேன் பாருங்கள். டோட்டலாகவே எவ்வளோ இருக்குது நம்மக்கிட்ட கத்தாழை செடி. எவ்வளோ குட்டி போடுது. நானும் இதெல்லாம் வந்து சின்னதாக இந்த தொட்டியில் சின்னதாக வச்சேன். இதையும் சரி, இந்த கத்தாழை செடியும் இதையும். இந்த கத்தாழை செடி வளர்ந்து வளைஞ்சி எப்படி இருக்குது பாருங்கள். நான் என்ன பண்ணுவேன்னா, தலைக்கு எண்ணெய்க்கு ஏற்றுப்பேன். அதே மாதிரி வெந்தயம் போட்டு ஊற வச்சு அரைச்சி குளிப்பேன்னா அதுக்கும் எடுத்துப்பேன். பார்த்தீங்களா, பூ மாதிரி இருக்குது பாருங்கள் கத்தாழை செடி, செம்மையாக இருக்குல்ல. அப்படியே இங்கேருந்து வியூ பார்க்கவும் அருமையாக இருக்கும். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த பக்கம் கொஞ்சம் தக்காளி செடி, வெங்காய செடி இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கிறது இது என்ன செடின்னு யாருக்காவது தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? இது வந்து ப்ரோக்கோலி. இங்கே வந்து சின்ன பசலைக்கீரை வாங்கினோம், பேபி ஸ்பினச்சுன்ட்டு. சும்மா கொஞ்சோண்டு வேர் இருந்துச்சு, நட்டு வச்சேன், துளுத்துருச்சு. எல்லா விதையும் போட்டு வச்சுருக்கேன். இது வந்து சிகப்பு பச்ச பசலைக்கீரை. இது வந்து அந்த குட்டியாக இருக்குமே வெள்ளை சோளம், நாட்டு சோளம், அந்த செடி. வெங்காய செடி, அந்த லாஸ்ட்டில் ஒன்றே ஒன்று முளைச்சிருக்கா, அது பூண்டு செடி. எதையுமே விட்டு வைக்க மாட்டேன், ஆனால் ஸ்பேஸ் இல்லை, அதனால் கொஞ்சமாக வளர்த்துருக்கேன். இவ்வளோ செடி வளர்க்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே வைக்க முடியாதுல்ல, வின்டரில் காப்பாற்ற முடியாது. இவனுங்க யாரையும் நான் வின்டரில் காப்பாற்ற முடியாது. இவங்க எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருந்தவங்க. வீட்டுக்குள்ளேருந்து சம்மருக்கு வெளில வச்சுருக்கேன். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொஞ்சம் அழகுக்கு இவனுங்களாம் சன்லைட் தேவைப்படாதீங்க. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் அழகுக்கு வச்சுருக்கேன். இதெல்லாம் என்ன செடின்னு தெரியாது. இதோ இதுவும் மணி பிளான்ட்டு. இந்த இலை பார்த்தீங்கன்னா அப்படியே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும் மணி பிளான்ட்டு. அதுக்கப்புறம் இங்கேயே கொஞ்சம் சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன். இது வந்து உருளைக்கிழங்கு செடி. இங்கே பாருங்கள், வளர்ந்து மெரிச்சு எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள் உருளைக்கிழங்கு செடி. அதே மாதிரி தண்ணியில் வந்து இஞ்சி செடி வளர்க்குறேன். தண்ணியில் ரோஸ்மெரி ப்ளஸ் இஞ்சி செடி. இது நார்மல் மணி பிளான்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு சன்லைட் அதிகமாக தேவைப்படாது. அதே மாதிரி தண்ணியும் தேவைப்படாது. இலை வந்து அப்படியே பிளாஸ்டிக் மாதிரியே இருக்கும். அவ்வளோதாங்க. இது வந்து வாஸ்துக்கு மூங்கில் செடி, தண்ணியில் வளர்க்குற மாதிரி. இது சன்லைட்டு பட்டு வெள்ளையாயிடுச்சு இலை. இதுவும் சன்லைட் படுது, ஆனால் இது வெள்ளையாகலை, ஏன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகாய் செடி. இவங்க இப்போ தான் பூ பூத்துருக்காங்க, சாரி மொக்கு விட்டுருக்காங்க. இனிமேல் தான் பூக்க போகிறாங்க. பார்த்தீங்களா? இதோ இங்கே இருக்கு பாருங்க, மொக்கு தெரியுதா? சூப்பர்ல. இடம் இல்லாத பற்றாக்குறையால் கம்மியாக வைத்திருக்கிறேன், அவ்வளோதான். இவனுங்க எல்லாரையும் நான் இந்தியாவுக்கு போகும்போது, இந்த வாட்டி வெக்கேஷனுக்கு போகும்போது விட்டுட்டு போகணும். எனக்கு அதுதான் மனசே கேட்க மாட்டேங்குது. அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மோட்ரு செட் பண்ணி இங்கே தண்ணி வச்சுட்டு, தண்ணி பக்கெட்டில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு டெய்லி ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து தண்ணி இதுலேருந்து போகும், கொஞ்சமாக போவோம். அவங்க ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர்கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கோம், சொல்லியிருக்கோம், சரின்னு சொல்லியிருக்காரு, பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. கரெக்டாக பூ பூக்க போகுதுங்க. இங்கே பாருங்கள், மொக்கு தெரியுதா உங்களுக்கு? எங்கே இருக்குது? இதில் ஃபோனில் பார்த்தா ஏன் தெரிய மாட்டேங்குது, தெரியலையே. ஆ, இங்கே இருக்குது. மொக்கு வந்திருக்கு, பூ பூக்க போகுது. அந்த பச்சை மிளகாவும் பூ பூக்க போகுது. கரெக்டாக பூ பூக்கிற டைமில் விட்டுட்டு போக போகிறோம். இது மே மாதம், ஜூன் மாதம் வெக்கேஷனுக்கு போகணும். என்ன பண்ண போகிறேன்னு தெரில. இவனுங்க யாரையும் எனக்கு விட்டு போக மனசே இல்லை.
ஒரு செடி பைத்தியங்க. எங்கேருந்து பார்த்தாலும் பு உடச்சிட்டு வந்துடுவேன், பிடுங்கிட்டு வந்துடுவேன். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பிடுங்கிட்டு வரல, இதெல்லாம் உடச்சிட்டு வந்து வச்சது. தண்ணியில் போட்டு வேர் வந்து அதுக்கப்புறம் வச்சது. இதுவுமே பார்த்திங்கன்னா உடச்சிட்டு வந்து வச்சது தான். இதுவுமே அப்படி வச்சது தான். இது வந்து கீழ் வீட்டில் வந்து என்ன பண்ணாங்கன்னா காலி பண்ணாங்க. அவங்க வீட்டில் இந்த செடியை பார்த்தேன், கேட்டேன், ஃப்ரீயாகவே கொடுத்துட்டாங்க. எத்தனை போகணும் தொட்டியோடு கொடுத்துட்டாங்க. தொட்டி அழகாக இருக்குல்ல? இங்கே பாருங்க, இது வந்து என் பையனோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவன் ஃப்ரெண்டோட பர்த்டேக்கு அவங்க வீட்டுக்கு போயிருக்கும் போது சின்னதாக இந்த செடி மட்டும் கேட்டேன், இதை கொடுத்தாங்க. இது எத்தனை வச்சுருக்கேன், ஞாபகத்தமாக இருக்குது. அதே மாதிரி இந்த கற்பூரவள்ளியுமே அப்படி தான். இந்த கற்பூரவள்ளி செடி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொடுத்தது ஒரு சின்ன பீஸ் தான் கொடுத்தாங்க. அவர் ஃப்ரெண்டு கொடுத்தாரு. வாக்கிங் போகும்போது கிடச்சதுன்னு உடச்சிட்டு வந்தார். சின்னதாக ஒரு தயிர் டப்பாவில் போட்டு வளர்த்துட்டு இருந்தார். எனக்கு சின்னதாக அவர் ஊர் கிளம்புறதுக்கு முன்னாடி எனக்கு கொடுத்துட்டு போனார். ஓகேங்களா? அப்போத்துலேருந்து நான் எத்தனை வருஷமாக என்கிட்ட இருக்குது, கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஆயிடுச்சு அவர் கொடுத்து. நிறைய இடத்துல வச்சுருக்கேன் வீட்டில்.